Hi, good evening viewers. This is Sheikh Daud from JSD Properties and Realtors, Trichy. Welcome to my channel JSD Properties and Realtors. <clears throat> Exactly where we located now at now, Trichy to Kulithalai, Karur, Coimbatore ஹைவேயில் சிறுகமணி, பெருகமணி first வரும். ஜீயபுரத்துக்கு அடுத்து திருச்சியிலேருந்து வரப்போ ஜீயபுரம், கம்பரசம்பேட்டை, ஜீயபுரம், ஜீயபுரத்தெல்லாம் தாண்டி வந்து பெருகமணி வரும். பெருகமணிக்கு அடுத்து சிறுகமணி. அந்த இருக்குது பாருங்கள், அது வந்து சீரடி சாய்பாபா கோயில். இது வந்து பொய்யாமணி. சிறுகமணிலேருந்து கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டரில் உள்ளுக்குள்ளே ஹைவேலேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டரில் இந்த பொய்யாமணி அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்கும். இதாங்க பாதை. அந்த பாலம் பாருங்கள், அது வரைக்கும் உங்களுக்கு தார் ரோடு. அதுலேருந்து அந்த அது வரைக்கும் உங்களுக்கு தார் ரோடு. அதுலேருந்து ஒரு 100-200 மீட்ரு மட்டுங்க மண் ரோடு. மண் ரோடுன்னா அது வந்து டிராக்டரு, லாரி, கார்லாம் வர்றதுக்கான பாத்து இது அங்கே இருக்குது. இதில் வந்து ஒரு 4 ஏக்கர் 70 சென்ட் பார்க்க வந்தாங்க. இங்கே பாருங்கள், பயிரெலாம் வந்து பார்த்திங்கன்னா வாழை. இங்கே ஆல்ரெடி வாழை போட்டு இப்போ தரிசாக இருக்குது, வாழையெல்லாம் வெட்டிட்டாங்க. அத்து பார்த்திங்கன்னா அந்த குண்டு ரோட்டில், மெயின் ரோட்டில் அப்படி வந்து அப்படி வந்து அப்படி வந்து இப்படி போகுதுங்க. இதில் இந்த நடுவில் மட்டும் ஒரு அரை ஏக்கர் மட்டும் கிடையாது, ஜம்பிங் இருக்குது. அதுக்கு அடுத்தது அந்த ஆடெல்லாம் இருக்குது பார்த்திங்களா, அதுக்கு அடுத்தது இருக்குங்க. அந்த தென்னை மரத்துலேருந்து அப்படி வருது, அந்த மாடு மேய்தில் அப்படி வருது. இந்த நடுவில் ஒரு அரை ஏக்கர் மட்டும் வேறு ப்ராப்பர்ட்டிங்க, அது இன்னொரு ஆள் ப்ராப்பர்ட்டி. பட் வந்து இதை எடுத்துட்டால் அவர் வேறு வாய்ப்பு இல்லை, அவர் நம்மள்கிட்ட தான் கொடுக்கணும். பட் என்னென்னா இங்கே வந்து இப்போ வந்து போரெல்லாம் போடலை. ஏன்னா தண்ணி வந்து வருஷத்தில் ஒரு 9 மாதம் தண்ணி இருக்கிறதுனால போர் போடலை. அந்த ஆறு வந்து அந்த நிற்கிறாங்களே பார்த்தீங்களா, இது வந்து உய்யக்கொண்ட ஆறுங்க. உய்யக்கொண்ட ஆறு. அந்த பெட்டாத்தில் இது பார்த்திங்கன்னா அந்த ரைஸ் மில் அதோடைய டவர் இது. இது உய்யக்கொண்டான் ஆறுங்க. மாயனூர்லேருந்து ஸ்ட்ரைட்டாக வர்றது இது உய்யக்கொண்ட ஆறு. இந்த ஆற்று மேட்டக்கரை அது உங்களுக்கு ஆற்று பாசனம். அந்த ஆற்றுலேருந்து இந்த வாய்க்கால் பாசனம் உங்களுக்கு. வாய்க்கால் பெரிய வாய்க்கால், பட் வந்து இப்போ தண்ணி இல்லை. இதுங்க, இது பெரிய வாய்க்கால், பட்டு தண்ணி இல்லை. இந்த அரை குண்டு மட்டும் நம்ம ஒரு இந்த குண்டு மட்டும் நம்மளுக்கு கிடையாது. இதுக்கு அந்த ஜம்பிங்கு அந்த ஆடு போகுதுல, அதுலேருந்து தென்னை மரம் வரைக்கும் அத்து அப்படி வந்தீங்கன்னா அப்படி வந்து அப்படி வந்து அந்த இது தென்னை மரம் இருக்குல்ல, அப்படி வந்து இந்த வாழை இருக்குது பார்த்தீங்களா, அப்படி போய் அப்படி வருது அத்து. அந்த ரோட்டில் நிற்கிறாங்க பார்த்தீங்களா, அது உங்களுக்கு வந்து இது மண் ரோடுங்க. மண் ரோடு என்ன ஒரு 100, 150, 200 மீட்ரு உள்ளே வரணும். தார் ரோட்லேருந்து உள்ளே வரணும். இந்த பக்கம் வந்தீங்கன்னா பெட்டாத்துலேருந்து பொய்யாமணி, பொய்யாமணிலேருந்து இது சிறுகமணி போகிற ரோடு. இது மெயின் ரோடு. மெயின் ரோட்டில் அந்த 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 இடம் தாங்க அந்த வாழை இருக்கிறது தான் மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு அரௌண்டு ஒரு 200 மீட்டரில் உங்கள் மண் ரோடு. மண் ரோட்லேருந்து தான் உள்ளே இறங்கி வரணும். இது வரப்பு பாதை.
இது தரிசாக இருக்குது. இந்த குண்டு, இந்த குண்டு, இந்த குண்டு, தரிசு உள்ள குண்டு, இந்த குண்டு, இந்த வாழைக்கு முன்னாடிங்க. அதுக்கப்புறம் அந்த இது தென்னை மரம் இருக்க அந்த குண்டு, அதுக்கப்புறம் அந்த குண்டு, அந்த இது ஆடு மேயிற அந்த குண்டு, அது பக்கத்தில் உள்ள ஒரு குண்டு. அப்போ பார்த்திங்கன்னா இது ஒன்று, 1 2 3 4 5 6, 6 குண்டு. இந்த இடையில உள்ள இந்த குண்டு மட்டும் கிடையாது, இது ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி. பட் வந்து இதை நம்ம பர்ச்சேஸ் பண்ணால் அவருக்கு வேறு பாசிபிலிட்டி இல்லை, நம்மள்ட்ட தான் சேல் பண்ணணும். இருந்தாலும் அவர் வந்து இப்போதைக்கு கொடுக்கல. அதனால் அது கொடுத்தா இன்னும் நம்மளுக்கு வந்து ஒரு ஏக்கர் நெருக்கி கிடச்சி போயிடும். இப்போ 4 ஏக்கர் 70 சென்ட் இருக்குது. அந்த தெரிய ஜூம் பண்ணுற பாருங்கள், அது சீரடி சாய்பாபா கோயில் தானே அது?
ஆ சரி சாய்பாபா.
ஜூம் பண்ணுற பாருங்கள், அது சீரடி சாய்பாபா கோயில். அது main road, Poyyamani main road. அது எப்படி பொய்யாமணி எப்படின்னா நங்கவரத்துலேருந்து உள்ளே வரோம்ல, நங்கவரத்துலேருந்து பொய்யாமணி, திருச்சாப்பூர், அடுத்து கோட்டையார் தோட்டம், அப்படியே வந்து பெட்டாத்தில் போகலாம். அப்படியே லெஃப்ட்டில் எடுத்திங்கன்னா உங்களுக்கு கோட்டமேடு, குளித்தலை யூனியன் ஆஃபீஸ், கோட்டமேடு, பணிக்கப்பட்டி, மருதூர், ராஜேந்திரம், பரளி, அந்த ரோடு இது. எல்லாமே தார் ரோடு உங்களுக்கு. அதெல்லாம் ஊருங்க, பொய்யாமணி ஊர். ஜூம் பண்ணுற பாருங்கள், இந்த மாடி வீடு தெரியாதெல்லாம் பொய்யாமணி ஊர். ஊருக்கு பக்கத்துலேயே உங்களுக்கு வந்து மெயினான ஏரியாவில் ஒரு அருமையான ஒரு 4 ஏக்கர் 70 சென்ட் ஜம்பிங்கோட, அது சொல்ல there is no ஜம்பிங்னு சொல்லலை, ஜம்பிங் இது மட்டும் தான் ஜம்பிங் இருக்குது நம்மளுக்கு. இந்த குண்டையும் கொடுத்துட்டா நம்மளுக்கு வந்து 4 ஏக்கர் 70 சென்ட் ப்ளஸ் ஒரு 1 சம்திங் 5 ஏக்கர் 5.75 ஏக்கர் நெருக்கி கிடச்சி போயிடும் நம்மளுக்கு. பட் வந்து அது இப்போக்கி அவர் கொடுக்கல. இது வந்து இப்போ நம்ம சம்மரில் வந்ததுனால இந்த வாய்க்காலில் தண்ணி இல்லை. இது வாய்க்கால் பாசனம் தான். அது
ஆ வாய்க்கால் பாசனம் எல்லாமே, வாய்க்கால் பாசனம் எல்லாமே வாய்க்கால் பாசனம் தான்.
வாய்க்கால் பாசனம் தான்.
ஆ வாய்க்கால் பாசனம் தான்.
இந்த வாய்க்காலில் இப்போக்கி தண்ணி இல்லை. வாய்க்காலில் தண்ணி இருந்தால் வருஷத்துக்கு 9 மாதம் வரைக்கும் பாசனம் பண்ணலாம்.
ஆ 9 மாதம் கிடையாது, சாவடி மட்டும் பண்ணலாம். இப்போ இடையில குருவைக்கு ஏதோ இப்போ வாழை வம்பு போட்டோம்னா அதுக்கு முறை தண்ணி விடுவாங்க.
மரத்தண்ணி விட்டு பண்ணிக்கலாம்.
ஆமாம்,
அது வந்து உங்களுக்கு வடிகால்.
அது இதுக்கு வந்து அங்கே வடிகால்.
சரி சரி சரி.
அது வந்து பாசனம்னா இப்போ இது வந்து நம்ம வயலூருக்கும் கிழக்க இப்போ பெருகமணிக்கும் கிழக்க பாசனம்.
அது உய்ய கொண்டான், அது வந்து உய்ய கொண்டான் அங்கே நிற்கிறாங்களா, அது வந்து அது பக்கத்தில் உள்ளது உய்ய கொண்டான் வாய்க்கால்.
ஆ உய்ய கொண்ட வாய்க்கால்.
இன்கேஸ் வந்து உங்களுக்கு தண்ணி இல்லாட்டி அவங்க இன்ஜினை போட்டு அந்த இது ஆற்றுலேருந்து இங்கே வந்து தண்ணி அடிச்சுக்கலாம். பட் வந்து இப்போ வந்து இதில் வந்து போர் போடலை, போரும் போடலை, உங்களுக்கு வந்து எதுவுமே கிடையாது. உங்களுக்கு பியூராக வந்து உங்களுக்கு வந்து ஆற்று பாசனத்தினால தண்ணி இருக்கிறதுனால இப்போ அவங்க வந்து போர் போடலை. இப்போ டோட்டலாக வந்து 4 ஏக்கர் 70 சென்ட். இதெல்லாம் பக்கத்தில் வாழை போட்டிருக்காங்க பாருங்கள். இது ஆல்ரெடி வாழை இருந்தது தான், இப்போ பிடுங்கிட்டு தரிசாக போட்டாங்க. வாழை, நெல், கரும்பு 3 பயிரும் இங்கே வந்து மெயின் மேஜர் கிராப்பு. நம்மளுக்கு என்னென்னா மெயின் வந்து ரோடு அக்சசிபிலிட்டி கிடைக்குது. அது இந்த தார் ரோடு மெயின் ரோடு இங்கேருந்து அந்த இது ஜூம் பண்ணுற பாருங்கள், அந்த 407 வண்டி போகுது. அதை தாண்டி பார்த்திங்கன்னா சிறுகமணி ஒரு கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் சிறுகமணி NH Trichy, Karur, Kulithalai, Coimbatore NHல போய் மீட் ஆயிரும். வரப்பு பொதுப்பாக தான் இருக்குது. ரெண்டாவது உங்களுக்கு ரேம்ப் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ரேம்ப் இருக்குது. ரேம்பில் வந்து இறங்கிடலாம்.
டவுனுக்கு பக்கத்துலேயே உங்களுக்கு வந்து ஒரு தார் ரோட்லேருந்து ஒரு 200 மீட்டரில் மண் ரோட்லேயே உங்களுக்கு ரோடு பேஸில் கிடைக்கிது. ஒரு 4 காணி 5 காணி அதெல்லாம் தள்ளி இல்லை, உங்களுக்கு வந்து ரோடு பேஸில் உங்களுக்கு வந்து 4 ஏக்கர் 70 சென்ட்டு கிடைக்கிது. 4 ஏக்கர் 70 சென்ட்டு.
ஆமாம்,
சரி,
ஒரு ஏக்கர் இருக்குது, அவர் காமிப்பாங்கன்னு
இதுதான் இந்த ரேம்பு.
அது வந்து உய்யகொண்டான்.
இது வந்து இந்த நான் சொன்னேன்ல, வீடியோவில் சொன்னேன்ல, இது மண் ரோடு. உங்களுக்கு டிராக்டரு, லாரி, கார்லாம் போகிறத பார்த்து இது வந்து உய்யக்கொண்டான்.
திருச்சி ஜிஹெச் பின்னாடி வருது பாருங்க சார்.
ஓ, அது ரைட் ரைட்.
அதான் அது
அதான் திருச்சி ஜிஹெச்சுக்கு பின்னாடி வருதுல்ல உங்களுக்கு, அந்த இது பிஜேபி ஆஃபீஸ் பக்கத்தில் ஜிஹெச்சுக்கு பேரலாக பேக் சைடு வரும். அந்த உய்யக்கொண்டான் தான் இது. மாயனூர்லேருந்து பிரியுது, பெட்டாத்துலேருந்து.
பட்டாத்தலம்.
நல்லா கேப் உள்ள இடத்துல காமிங்க.
ஆ ஆ நம்மளுக்கு இப்போ ஒரு 200 மீட்டர் தான் வந்து நம்ம தார் ரோட்லேருந்து இப்படி வரோம். நம்மளுக்கு பார்த்து இருக்குங்க கரெக்டாக. இந்த லேண்டு தான் நான் சொன்னது. உங்களுக்கு ரோடு ஃபேஸே நேரப்பட்டு வந்து ஒரு 300 அடிக்கு மேலே இருக்குங்க. அந்த குண்டு இந்த குண்டு சேர்த்து 300 அடிக்கு மேலே இருக்கும். இப்படியே நம்மளுக்கு டேரெக்டாக போகிறது. இடையில இந்த பச்சை குண்டு மட்டும் நம்மளுக்கு கிடையாது, அதான் ஜம்பிங். அதுக்கு அந்தன உண்டு. மொத்தம் 1 2 3 4 5 6 குண்டு இருக்குது நம்மளுக்கு. 4 ஏக்கர் 70 சென்ட்டு.
20 ரூபா சொல்கிறாங்க சார்.
ஏக்கர் வந்து பார்ட்டியோட ரேட்டு வந்து ஏக்கர் வந்து 20 லட்சங்க. பட் வந்து டூரிங் டிஸ்கஷன் நம்ம பேசிக்கலாம். ஒரு ஏக்கர் வந்து 20 லட்சம், 20 லட்சம் ஒரு ஏக்கர் 20 லட்சம். பட் வந்து டூரிங் டிஸ்கஷனில் வந்து சிட்டிங்கில் வந்து நம்ம பேசிக்கலாம். இன்கேஸ் வந்து 4 ஏக்கர் 70 சென்ட்டை நம்ம பர்ச்சேஸ் பண்ணால் அந்த அது ஒரு ஒன் சம்திங் நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது.
உள்ள போய் திரும்புறதுக்கு இடம் இருக்குண்ணா.
இல்லை களமா இருக்கா?
ஆமாம்.
அதுதான் கேட்குறேன்.
ஆள் தங்கிட்டு இருப்பாங்களா?
அருமையான ஏரியா. அந்த இடையில நம்மளுக்கு ஒரு பெரிய மைனஸ் வந்து ஒரு ஜம்பிங் இருக்குது. அதான் அந்த ஜம்பிங் கிடச்சி போச்சுன்னு வச்சுங்களேன், நம்மளுக்கு அது பண்ணால் உங்களுக்கு வந்து ஒரு சிங்கிள் ஸ்ட்ரெச்சில் வந்து ஒரு 5.5 ஏக்கர் 5.75 ஏக்கர் கிடச்சி போயிடும். இது நல்ல ஒரு பாத்து இருக்குது உங்களுக்கு. ரோடு அப்ரோச் நல்லா இருக்குது. மெயின் ரோட்லேருந்து ஒரு அரௌண்ட் ஒரு 150 200 மீட்டர்லேயே உங்களுக்கு ரோடு அப்ரோச் கிடைக்கிது. 4 காணி 5 காணி தள்ளி கிடையாது. நம்மளுக்கு இறங்கினோடனே நம்மளுக்கு வந்து நம்ம காணி வந்துடுது. Okay, thanks viewers.